தீரராஜி மோகன ரொம்ப சிங்காரன்
மாலைகளால்
அவள்
வணக்கம். சத்தம் களத்தால் சீதவாதி தமிழான தலைவரத்தால் போன மழையை போல் வாழ்வென்கிறார் பாடகர்கள். இவர்கள் பிறந்த இந்த தெல்ல தமிழ்நாட்டில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடியது இதுதான் முச்சந்தி என்று சொல்லக்கூடிய முட்டத்தூர். முட்டத்தூர். இந்த முட்டத்தூரிலே சந்திரசேகர் தமிழ், சந்திரசேகர் தமிழ் பெற்று சீரும் சிறப்போடு வரசாட்சியது. இதுபோல எனது அருகாமையில் இருக்கக்கூடிய அவை காவல் நாடி
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, ஏ அக்கா மக வந்து நின்னா முன்னாடி.
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, கமக வந்து நின்னா முன்னாடி, எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடச்சிடாம பாக்குறான் கில்லாடி. ஏன் அக்கா பொண்ணு இல்ல, நான் உங்க நேரம் இல்ல, நான் ரெண்டு பேரும் இல்ல, நான் எகிரி போய் குதிரை. டாவு டாவு டாவுடா டாவு டாவு டாவு
நாவு நாவு நாவுடா.
டாவு டாவு டாவுடா. ஆவணிப்பூர் திலக்கு தூக்கு மாட்டிக்கிட்டு சாவு.
ஏய், என்னடா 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 போடா.
நீ சிரிச்சுனா பட்டு நட்டு வச்சிருவேன்.
ஏய்,
வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
பல பேச்சு துக்கமா இருக்குது தாளு விட்டு போடும்.
இல்லைன்னா யாருக்கு தாழ் விட்டுறோம்?
என்ன ஒரு அடி அடிச்சுக்கிறான், உன் ஒரு அடி அடிச்சுக்கிறான் போல தெரியுமா?
பேரன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர் வட்டம் எங்களுடைய ஸ்ரீ உமா மகேஸ்வரி நாடக மன்றம். இந்த நாடக மன்றத்தினால் இன்று இரவு இந்த புனிதமான மேடையிலே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் வரலாறு. முட்டத்தூர் செல்லியம்மன் வரலாறு. இதை தெரிந்திருப்பவர்கள் இருக்கிறார்கள், தெரியாமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள். இது ஒரு கலியுக கதை. ஒரு மனிதன் எப்படி தன்னுடைய வாழ்விலே அடிமைப்பட்டிருந்தான், அந்த அடிமைப்பட்டு பிறகு அவன் எப்படி வீழ்த்த செயலா, நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை செவி கொடுத்து கேட்டால்தான் இந்த கதையின் கருவம்சம் என்னவென்று உங்களுக்கு புரியும்.
சைலன்ஸ்.
சார், சிரிக்கின்ற நேரத்திலே சிரிப்பு, சிரிக்கின்ற நேரத்திலே சிரிப்பு, சிந்திக்க வேண்டிய தருணத்திலே சிந்திக்க வேண்டும்.
பேசாத பேசாத. உண்மைதாங்க.
இந்த கதையில் இருக்கும் ஒவ்வொரு காட்சிகளும் சுறுசுறுப்பு குறையாமல் இருக்கும்.
காட்சிகளும் உண்மைதான்.
ஏனென்று சொன்னால் கதை கதை யாரு கேம் வராங்க? செல்போன் வந்தாம நாட குட்டியோர் ஆகிடுச்சு.
இந்த பெரிய யாரெல்லாம் வீட்டுக்கு போயிடலாம். நீங்க எதுக்கு சும்மா ஆடி காடுங்க? பின்னாடி இருக்கிற பெரிய பசங்களாம் எப்படி தெரியும்?
அவங்களுக்கு தெரியாது. நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய பாட்டன்கள் இந்த கதை அம்சத்தின் மூலமாகத்தான்
இருந்தாலும் முன்னாடி உட்காந்து யாருக்கும் தெரியாது, பின்னாடி உட்காந்து பெரியவங்களுக்கு எல்லாரும் தெரியும்.
சபாஷ். அப்படி இருக்கும்போது இந்த கதையினுடைய அம்சத்தை என்ன? சைலண்ட் சைலண்ட்.
இன்று இரவு இந்த புனிதமான மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் சந்திரசேகர் ரெண்டார் வதி என்னும் முட்டத்தூர் செல்லியம்மனின் சரித்திரம்.
அப்படி முச்சந்தி என்று சொல்லக்கூடிய இந்த முட்டத்தூர், இந்த முட்டத்தூரிலே சந்திரசேகரமே, சந்திரசேகரமே, சந்திரசேகர தேவரை பெற்று சீரும் சிறப்போடு ஆட்சி செய்திருக்கிறேன்.
நீங்க தானே அது? இல்லைங்க, ஆச்சா நீங்க
ஏய் மூடா மாயா மூடா போடா.
பைத்தியாரம் இல்ல, பைத்தியாரம் நான் சொல்ல போறேன்னா யாருன்னு உங்க பேர் நான் சொல்ல போறேன்.
யாரு எப்படி சொல்லணும்? வார்த்தைகள் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா, இல்ல சூத்த கீசிரும் கீச்சு.
அப்புறம் என்ன?
நீ சொல்லணும். நீ ஐயோ ஆராட்டம் வாங்கிது உங்கள.
வார்த்தைகள் ஒவ்வொன்றும் தெளிவாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா.
பேசக்கூடிய வார்த்தை தெளிவாக போய் சேர வேண்டும்.
இந்த ஜமீனுங்கெல்லாம் அழிஞ்சதுக்கு ஒரு காரணம் இருக்குதுங்க.
ஆமா,
இந்த ஜனங்களை அவ்வளோ கொடுமைப்படுத்திருக்கிறாங்க, அவ்வளோ
நல்ல சவுண்ட் பேசணும்.
சித்திரவதைப்படுத்திருக்கிறாங்க.
அதே மாதிரி அவன் இல்லை நம்ம அரண்மனை வேலை செய்கிறான். அவன் ஒரு சில நல்லா பேசுவான், சில கெட்ட ஒரு தவறு கூட எல்லாம் பேசலாம். அதுக்காக மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களா அவனை? உங்களுக்கு கொஞ்சம் கூட இரக்கம் இருக்காதா?
ஏண்டா இவரையா இறக்க குணம்
ம், தப்புங்க, அதெல்லாம் தப்புன்னு யோசிக்கணும் நம்ம.
இவன் அடிக்கிறது தவறுன்றீங்க, அவன் பேசக்கூடிய வார்த்தை தவறாகுங்க.
தவறு அது மாதிரிலாம் அடிக்காதீங்க. தப்பா இருக்கட்டுங்க, நம்ம தான் அனுசரிச்சு போகணும். அப்படின்னு அடிக்கல ரத்தம் வர மாதிரி அடிச்சு விடுங்க, அது என்ன ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்கள் மாட்டு வந்து அடிச்சிருந்தா என்ன அர்த்தம்?
பார்த்தாயடா,
அவன் முகத்தை பார்க்குற கொஞ்சம் இறக்கம் இருக்காதா?
இறக்கம் அவனுக்கு இருக்கிறது.
ஐயோ பாவம், ரத்தம் வர மாதிரி அடிங்க, பாவம் அவனை பார்த்தா.
இல்ல ஒரு அடிக்கிற அடியில ரத்தம் வரணும் எனக்கு. இதெல்லாம் இங்கேடா இருக்கணும் நீங்களாடி.
அவர் சொன்ன வார்த்தையை நான் நிறைவேற்ற வேண்டும் அல்லவா?
அதனால
ஆசான் என்ன சொல்லுகின்றாரோ மாணவன் அதை செய்ய வேண்டும். அவர் சொன்னதை நான் நிறைவேற்றணும்ல.
ஓ, குரு என்ன சொல்றாரு அதுக்கேற்ற மாதிரி சிசியம் செய்யணும்.
ஆமாடா, சரிடா, உன்னை நான் அடிக்கல, நீயா ஒரு சொட்டு ரத்தத்தை இந்த மேடையில விட்டுற.
அது நான் பல்லாட கீழ்க்க முடியும் நானு.
நீ பல்லால கடிக்கிற பின்னால குத்துறீ ஏதாவது பண்ணிய ஒரு சொட்டு ரத்தம் இந்த மேடை மேல விட்டு
கேட்டு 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 முடிச்சடா. கேட்டு முடிச்ச கேட்டு முடிச்சடா.
ஒரு ரத்தம் ஒரு சுழி கீழே பட்டா என்ன அடிக்க மாட்டேன்.
நான் விட்டுறேன், உன்னை அடிக்க மாட்டேன்.
அவர் சொன்னார், அவர்
என்ன என்ன வார்த்தை?
இல்ல, அவர் சொன்னார், அவரு கூட நீ போய் சண்டை போடல, அவரு கூட நீ போய் சண்டை போடல.
எப்படி போடணும் சண்டை?
அவனா தேவடியா பையன்.
ஏய், போடா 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 போடா.
மத்தா கொஞ்ச நேரம் நல்லா இருக்கிறான், சோறு துண்ணு சொல்ல நல்லா ஆடுறான் தேவடியா பையன்.
ஏன்
அடிக்கிறான் வாங்கி போய் வாரி முத்தான் நான் தெரியல.
யாருக்கு வாரி போச்சு வாரி போச்சு?
என்ன கம்யூனிட்டி போயிட்டு அது வாயில என்ன போட
வாடா
வாயில போறோம்.
ஐயா. ஏய், பண்ண பண்ண ஆண்ட சிரிக்காத.
என்னது ஆண்ட
ஏன்?
நீ சிரிச்சா ஜனப்பங்க சூத்து மாதிரி.
போய் உட்கார்.
வேணும்னே சிங்கனூர் மதுவெல்லாம் வந்து பாக்குது உனக்கு. போடா உள்ள, எனக்கு தெரியாது, இதுல நான் பேசுனேன். என்னடா?